வந்து கூட்டிகிட்டு வாங்க. ஆ, அனுப்புங்க அனுப்புங்க. ம்.
16 ஸ்கூல்.
என்னது?
ஹட்டன் ஜோன் ஸ்கூல் நிப்பாட்டிடுவாங்களா? சான்ஸ் பரவாயில்ல சார். ஸ்டார்ட்டு.
மாவட்டம்னா நிப்பாட்டிடுவாங்க நுவரெலியாவை. ஜோன் லெவலில் ஸ்டார்ட் பண்ணால்.
இல்லை, ஜோன் எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு கேட்கலாம்.
அதனால தான் ஸ்கூல்.
ஆ.
அதெல்லாம்.
ஸ்கூலுக்கு தேவை.
2025ஆம் ஆண்டு இலங்கையில் டிட்வா புயலினால் பாதிப்படைந்த மற்றும் உயிர்நீத்த அனைவருக்கும் எம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, உதவிக்கு உதவி கரம் நீட்டுவோம் என்கின்ற துணைப்பொருளில் கமைய ஒன்ஸ் குழுமத்தின் சார்பில் அம்மக்களுடைய துன்பத்தில் கைகோர்ப்பதற்காக நாம் இன்றைய தினம் அவர்களுக்கான உலர் உணவு பொருட்களை வழங்குவதற்காக நேற்றைய தினத்திலிருந்து வெள்ளிக்கிழமை வரையான எம்முடைய பொருள் சேகரிப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் சனிக்கிழமை எங்களுடைய பொருட்களை விநியோகிப்பதற்கான செயல் திட்டத்தினை நாம் முன்னெடுக்க உள்ளதால் உங்களுடைய உலர் உணவு பொருட்களை எங்களுக்கு தந்து உதவீர்கள் என்பதோடு, தொடர்ச்சியாக எங்களுக்கு பொருட்களை தந்து உதவி கொண்டிருக்கின்ற ஹட்டன் பிரதேசம் மற்றும் ஹட்டனை தாண்டிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, ஹட்டன் கல்வி வலயத்தில் சேர்ந்த அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கல்வியாளர்கள், சமூக நலன் விரும்பிகள் என பல்வேறு தரப்பினரும் எங்களுக்கான உதவியினை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இவ்வாறான சிந்தனையோடும் சமூக நலனின் அக்கறை உள்ளோரும் ஒன்றிணைந்து எம்முடன் இப்பணியினை வெற்றிகரமாக முன்னெடுக்க உங்களின் ஆதரவினை நல்கின்றோம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவினை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களால் வழங்கக்கூடிய சிறு உதவியும் எங்களுக்கும் எம்முடைய இலங்கை வாழ் மக்களுக்கும் பெரும் நன்மை அளிக்கும் என்பதனால் உங்களால் செய்யக்கூடிய அனைத்து விதமான உதவிகளையும் தந்து உதவுவீர்கள் என ஒன்ஸ் குழுமம் சார்பில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி.